Tamil சினிமாவுடைய பிரபலமான இயக்குனர் பாரதிராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் அவர்கள் வந்துட்டு இப்போ மாரடைப்பு காரணமா திடீர்னு உயிரிழந்திருக்கிற விஷயம்தான் எல்லாருக்குமே நீங்காத சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ மனோஜ் அவர்கள் உயிரிழந்ததுக்கு பிறகு அவரை பத்தின பல அதிர்ச்சியான விஷயங்களும் அவரை பத்தின சில உருக்கமான விஷயங்களும் சமூக வலைதளத்துல வெளிவந்துட்டு இருக்கு. அந்த வகையில மனோஜ் அவர்களுடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படிங்கிற விஷயங்களும், மனோஜ் அவர்கள் தன்னுடைய மனைவிக்காக ரொம்பவே ஆசையா செஞ்ச ஒரு முக்கிய விஷயங்களும், மனோஜ் அவர்கள் தன்னுடைய குடும்பத்துக்காக செஞ்சிருக்கிற ஒரு தியாகத்தை பத்தியும் ரொம்பவே சோகமான உருக்கமான விஷயம் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி இருக்கு. அதனுடைய முழு விவரங்களையும் நம்ம இப்ப இந்த வீடியோவுல முழுமையா பார்க்கலாம். பாரதிராஜா அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு எல்லாவுமா இருந்த மனோஜ் அவர்கள் இப்போ யாருமே எதிர்பார்க்காத நிலையில காலமாயிட்டாரு. எண்பத்தஞ்சு வயசுடைய தந்தை உயிரோட இருக்கும்போது வெறும் நாற்பத்தி எட்டு வயதுடைய மகன் இறந்து போகிறது அப்படிங்கிறது இதை விட ஒரு கொடுமையான விஷயத்தை பார்க்க முடியாது. என்னதான் உடல்நிலை சரியில்லாம இருந்தாலும் வீட்டுல நல்லா பேசிட்டு இருந்த மனுஷன் வீட்டார்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நிலையில திடீர்னு மாரடைப்பால இறந்து போயிருக்காரு. இந்த விஷயம் அந்த குடும்பத்தார்களுக்கு மட்டும் இல்லாம தமிழக மக்களுக்கும் ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கும் இது பொய்யா இருந்துடக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஏத்துக்க முடியாத அதிர்ச்சியையும் நம்ப முடியாத சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. ஒரு மனுஷன் இறந்து போனாதான் அவருடைய சிறப்பு என்னங்கிறது தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ மனோஜ் அவர்கள் இறந்து போனதுக்கு அப்புறம் தான் அவர் இவ்வளவு நல்லவரா அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே மெய் சிலிர்க்க வச்சிருக்கு. அவரை பத்தி பேசுற ஒவ்வொருத்தருமே ஒரு எறும்புக்கு கூட கெட்டது நினைக்க மாட்டாரு அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருமே அவரை பத்தி ரொம்பவே நல்லாவும் பெருமையாவும் பேசியிருக்காங்க. இது ஏற்கனவே சோகத்துல இருக்கிறவங்களுக்கு மேலும் சோகத்தை ஏற்படுத்துற வகையில தான் அவருடைய இழப்பானது இருந்துட்டு இருக்கு. இப்போ மனோஜ் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவரை பத்தின சில அதிர்ச்சியான விஷயங்களும் சில சோகமான விஷயங்களும் வெளிவந்துட்டு இருக்கு. அந்த வகையில மனோஜ் அவர்களுடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படிங்கிற விஷயங்கள் தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி இருக்கு. இதுல நெகிழ்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மனோஜ் அவர்கள் காசு பணத்தை விட நல்ல நட்பு வட்டாரங்களையும் ஏகப்பட்ட நல்ல மனிதர்களையும் சம்பாரிச்சிருக்காரு. இவங்க எல்லாருமே இவருடைய இறப்புல கூட நின்று வீட்டுல இருக்கிறவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு இறுதி காரியம் வரையும் கூட நின்றுருக்காங்க. இப்போ மனோஜ் அவர்கள் என்ன சம்பாரிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, மனோஜ் அவர்கள் மொத்தமாவே பதினெட்டு படங்கள்ல தான் நடிச்சிருக்காரு. இதுல தாஜ்மஹால், சமுத்திரம், வருஷமெல்லாம் வசந்தம், வாய்மை போன்ற படங்கள் மட்டும்தான் இவருக்கு ஏதோ ஒரு வகையில கை கொடுத்தது. ஆனா மற்ற படங்கள் எதுவுமே இவருக்கு பெருசா போகல அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம இந்த எல்லா படங்களுக்கும் அவர் வாங்கிய சம்பளம் அப்படிங்கிறது மிக மிக குறைவு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. ஒரு கட்டத்துல எந்த ஒரு பட வாய்ப்பும் இல்லாம கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகளா சினிமா வாய்ப்பு தேடி அலைஞ்சு திரிஞ்சு எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்காம சும்மாவே தான் இருந்திருக்காரு. ஆனா தான் சம்பாரிச்சதுல இருந்து கொஞ்சமா சேர்த்து வச்சு தன்னுடைய கல்யாணத்துக்கு பிறகு ஒரு கோடி ரூபாய் மதிப்புல ஒரு பெரிய வீட்டை வாங்கியிருக்காரு. அதே மாதிரி இருபது லட்சம் ரூபாய் மதிப்புல ஒரு சொந்த காரும் வாங்கியிருக்காரு. மேலும் இவருடைய மனைவி ஒரு நடிகை அப்படிங்கிறதுனால ஒட்டுமொத்தமா இவங்களுடைய சொத்து மதிப்பானது சுமார் இரண்டு கோடி வரையும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதுல இன்னொரு நெகிழ்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்னதான் குறைவா சம்பாதிச்சாலும் மனோஜ் அவர்கள் மாதிரி உதவி செய்யற ஆட்களை பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. யார் இவர்கிட்ட உதவி கேட்டாலும் இது வரைக்கும் இல்லைன்னு இவர் சொன்னதே இல்லை அப்படிங்கிற மாதிரி நட்பு வட்டாரங்கள்ல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி சக மனிதர்களை மதிக்கிற விஷயத்துல இவரை மிஞ்ச ஆளே இல்ல அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய வீட்டுல வேலை பார்க்கிற பணிப்பெண்கள் மற்றும் கார் ஓட்டுநர்கள் தெரிவிச்சிருக்காங்க. தங்களை வேலைக்காரவங்க அப்படின்லாம் பார்க்காம அவங்களையும் தன்னோட சோஃபால உட்கார வச்சு அவங்களோட பேசி பழகுறது மட்டும் இல்லாம எங்களோட ஒன்னா உட்கார்ந்து தான் டீ குடிப்பாரு அப்படிங்கிற மாதிரி வீட்டுல வேலை பார்க்கறவங்க தெரிவிச்சிருக்காங்க. இப்போ எல்லாருமே இவரை பத்தி பேசும்போது இப்படிப்பட்ட இந்த நல்ல மனுஷனுக்கு அதுவும் இந்த வயசுல இவ்வளவு சீக்கிரமா சாவு வரணுமா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே மனம் வெதும்பி கண்ணீரோட அவங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதோட கடவுளுக்கு கண்ணு இல்லையா அப்படிங்கிற மாதிரியும் யாருடைய கண்ணு பட்டுச்சோ இந்த குடும்பத்துக்கு இப்படி ஒரு சோகம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அவங்களுடைய நட்பு வட்டாரங்கள் எல்லாருமே அவங்களுடைய சோகத்தை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.